ஆடி என்ன பக்க ஐயோ. சரி தங்கக்குட்டி வணக்கம். என்ன பேர் பிள்ளைக்கு?
Olivia.
ஒளி Olivia.
Via.
என்ன உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் ஒளி வெளிச்சமா இருக்கும் அப்படியா? என்ன அர்த்தம் அந்த பேருக்கு?
Olivia.
என்னண்டு?
Oliva மரம்.
ஒளிவு மடம்.
மரம்.
சரி ஓகே. அப்ப ஒளிவியா நல்ல பேர் என்ன? யார் வச்சது பேர்? அம்மாவா அப்பாவா அல்லாட்டி சித்தவா சித்தப்பாவா பெரியப்பா பெரியம்மாவா அம்மாவா அப்பாவா அல்ல ஃப்ரெண்ட்ஸ் அல்ல அக்கா வச்சாளா பேர்? யார் வச்சது? அம்மா வச்சாங்களா? எங்க அம்மாம்மா? அம்மாம்மா காணையில அம்மா கனடா நிற்கிறாங்களா? எப்போ வந்து வச்சுவா பிள்ளை பேர்? வந்து வச்சாவா இல்லாட்டி ஃபோனில் வச்சாவா? தெரியாதா உங்களுக்கு? வந்து வச்சுவாவா? வா சரி ஓகே. அப்போ உங்களுக்கு அந்த பேர் பிடிச்சிருக்கா? ஆ நான் ஒரு பேர் இருப்பேம்மா. கண்ணழகி நல்லா இருக்குல்ல? உனக்கு கண்ணெல்லாம் அழகா இருக்கு. சரி இப்போ எத்தனை பிறந்த நாள் பிள்ளைக்கு? இப்போ ஒன்பது வயசு ஆச்சாடி. நான் சின்ன பிள்ளை நினச்சிட்டு இருக்கேன் ஒன்று. இப்போ நான் ஒரு ஏழு வயசு இருக்கும், ரொம்ப சின்ன பாப்பா நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் சின்ன பாப்பா இல்லையா? இப்போ ஒன்பது வயசுனாலும் சின்ன பாப்பா தான். சரி முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND Surprise Delivery சரியா? இன்றைக்கு உங்களுக்கு பிறந்தநாள் படியால் ஸ்பெஷலாக மிக்கிமா கொண்டு நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? நல்லா பரதம், குச்சிப்புடி, கதகளி எல்லாம் ஆடுவீங்களா? Best dance. ஓ ஆடுவீங்களா? லாஸ்ட்டாக பாட்டை போட ஆளாட்டிக்கு இருக்கா? சரி இப்போ நாங்கள் ஒவ்வொரு கிஃப்ட் தர போகிறோம். சரியா? வந்துட்டு கேட்கலாம் மட்டும் லாஸ்ட்டாக. சரி ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பாஸ்கெட் மிக்கிமா நீங்கள் கொடுங்க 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 வாங்க. சரி ஓகே. அவருக்கு கொஞ்சம் கண் தெரியாதா அப்படி? சரி ஓகே. அப்போ பாஸ்கெட் பிடிச்சிருக்காமா? ஒரு அழகான குட்டி பாஸ்கெட் இருக்குண்ணே. அதுக்கு இல்லை சாக்லேட் இருக்குது, மாம்பழம் இருக்குது. ஏ உங்களை வீட்டில் யாராவது மாம்பழம் மாம்பழம் கூப்பிடுவாங்களா? அப்போ ஏன் மாம்பழம் வச்சாங்க தெரியாதா உங்களுக்கு? சரி இனிமேல் உங்களுக்கு பட்ட பேர் மாம்பழம். நல்லா இருக்குல்ல மாம்பழம்? எப்படி பிளாட்டு மாம்பழம்? ஆ பிளாட்டு மாம்பழம். சரி ஓகே. அப்போ பிடிச்சிருக்கா பாஸ்கெட்? அது நிறைய சாக்லேட் இருக்கு. அக்கா உன்ன மாதிரி கோட் ஷூட்லாம் போட்டிருக்காள். வந்து எனக்கு இந்த ஆண்டு கேட்பாள், கொடுக்கக்கூடாது. ஒளிஞ்சிட்டா. கொடுப்பீங்களா? இல்லை என்ன? அது சரி. இப்போ அண்ணாக்கு வேர்க்குது தெரியுதா? உனக்கு வேர்க்கவே மாட்டேங்குது. ஏன் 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 சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க? லைட்டா ஃபவுண்டேஷன் போட்டிருக்கீங்களா? அப்போ இப்போ கண்ணெல்லாம் மின்னுது. பவுடரும் போடலையா? கொஞ்சமா போட்டிருக்கீங்களா? யார் அக்கா போட்டுட்டாங்களா? ஓ ஆள் ஆளுக்கு கண்ணை முன்ன தெரியணும். சரி ஓகே. அழகா இருக்கா?
சரி, அப்போ உங்களுக்கு ஒரு வடிவான பிங்க் கலர் கேக் கொண்டு வந்து நான் வச்சிருக்கேன். சரியா? ஏன்னா நீங்கள் சரியான பிங்கியா, உங்களுக்கு பிங்க் கலர் தான் பிடிக்குமா? நீங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸே கிட்டத்தட்ட ஒனியன் பிங்க் மாதிரி தான் இருக்கு. சரியா? அதில் வந்துட்டு உங்களுடைய ஏஜ் போடப்பட்டிருக்கு, ஹாப்பி பர்த்டே ஒலிவியா, உங்களோட பேரும் போடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிக்குமா? வேறு ரெண்டு பேரும் மிக்கிய மினியும் பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? அதான் நாங்கள் மிக்கிய கொடுத்தனா பன்னெண்டு. ஆ, வாயால் சொல்லுங்க, வாயால் சொல்லுங்க. என்னம்மா பிடிக்கும்? அவ்வளோ தானே. பாட்டு பாடுவீங்களா? அப்போ ஆட்டம் மட்டும்தான் ஆடுவீங்க, பாட்டு பாட மாட்டீங்க. பேச்சு பேசுவீங்க. இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறீங்க, நீங்க கிழிக்கிற கிளியில சரி பேசுற பேச்சுல அண்ணா அப்படியே மெய் மறந்து நிக்கணும். சரியா? சரியா? பேசுவோம். என்ன என்ன பேச போறீங்க? யாரை பற்றி பேச போறீங்க? யாரை பற்றி ஐடியா இல்லையா? அப்பா பற்றி பேசுவோம். அப்பா பற்றி அப்பா பற்றி பேசுவோம் கொஞ்சம். ஏன்னா அப்பா தான் கொஞ்சம் பெருசா இருக்கார். ஆ ஓவா, என்ன சொல்லுங்க, உள்ள என்ன இருக்கும்? உள்ள என்ன இருக்கும்? கிஃப்ட் ஏதாவது இருக்கும்னு எங்களுக்கும் தெரியும் தானே. கெஸ் பண்ணுங்க. நீங்க படி கட்டுக்காரியாமே, கட்டணம் கட்டிக்கன்னு சொல்லிக்கணும். அது எவ்வளோ அருவாண்டு தெரியலையா? சரி, ஓகே. இது ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி இப்போ இவ்வளோ கிஃப்ட் இருக்கு. என்ன நிறைய கிஃப்ட் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிஃப்ட் இருக்கு. இந்த கேக் வந்துட்டு பழ கூட வந்துட்டு மிக்க வந்திருக்கா. சொல்லுங்க, யாரு கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது இப்போ பிள்ளைக்கு? அப்பாவா? அதை பாருங்க ஒருக்கா, முன்னுக்கு பாருங்க ஒருக்கா, இதை எழுதியிருக்கா? அம்மா ஏன் ஆத்தா நீ வேற பயமுறுத்துற, எனக்கு வேற ஹார்ட் வீக்கு. யாரு? அம்மம்மா. சரியா? அம்மம்மா வந்து எங்க நிக்கிறாவாம்? கனடாவில் நிக்கிறா. என்ன அப்ப ரேவதி அம்மம்மா, அம்மாவோட பேர், அம்மாவோட பேர் ரேவதியா? ஆ, அவ எங்க நிக்கிறா? கனடாவில். அவ தான் இந்த கிஃப்ட் கொடுத்துருக்கா. உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க. சரி, என்னது அவங்க? அதுவும் பிங்க் தாண்டாப்பா, எல்லாம் பிங்க்லாம் தான் இருக்குது நாங்கள். சரி, பிடிச்சிருக்கா? அழகா ட்ரெஸ் இருக்கு பிள்ளைங்க. சரி, இதை வந்து அவுட்டோர் ஷூட்டுக்கு போடணும் நாங்கள். இப்போ பர்த்டே முடிஞ்சதல்லோ, இன்றைக்கு பர்த்டே முடியும், நாளைக்கு வந்து உங்களுக்கு அவுட்டோர் ஷூட்டான். என்ன நடக்க போகுது? பண்ண கோட்டை சொல்ல இல்லையா? ஒருத்தர் அக்கா சொல்ல இல்லையா?
ஸ்பான்சர்ட் பை என்ன என்ன சொல்லு?
டிஎன்டி சர்ப்ரைஸ் நாங்களே கூட்டு போய் எடுத்து விடுறோம், பிரச்சனை இல்லை. சரியே? ஓ சரி, ஓகே, அது இருக்கட்டும். அடுத்தது கொடுத்துருவோம். சரி மிக்கி மாமா, அதை கொடுங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சரி, அதையாவது என்னென்னு கேஸ் பண்ணுங்க. என்ன இருக்கு உள்ள? சும்மா அப்படி தூக்கி கிழிக்கி பார்த்து நிற பார்த்து அப்படி ஆட்டி கிட்டி பார்த்தா தான் தெரியும் நடக்கண்டு. அதுவும் உடுப்பா உடுப்பா இருக்குமா? சரி, இது யார் கொடுத்தது இப்போ?
டேய் அம்மா சொல்லி பேக் பண்ணாங்களா? நான் தாரேன் புள்ள, வடிவா பார், சிவப்பு கலர்ல மின்னி போட்டது நான் தான் சொன்னோம். ஆமா அப்படி என்னண்டு எந்த பேர் தெரியாதா?
ஐயா
நான் சொல்றேன், அம்மா வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா ஏற்கனவே நான் கிஃப்ட் தரேன்னு சொல்லி? இல்லையா? தெரியலையா? சொல்லலையா? உடுப்பா இருக்கும். சரி ஓப்பன் பண்ணி பாருங்க. அது அம்மா தான். அம்மாவோட பேர் என்ன? ஆஷா. எப்படி கூப்பிடுறீங்க? ஆசியம்மாண்டா? அல்ல ஆஷாமாண்டா ஆசியம்மாண்டா கூப்பிடுறீங்களா? அம்மாண்டா கூப்பிடுறீங்க. என்னது உடுப்புடாக்கா? சரி ஓகே, ஒரு நிமிஷம் பாருண்டாவா. ரைட், அந்த உடுப்பு பிடிச்சிருக்கா? எங்க உடுப்பு காணதுக்கு இல்லை. இந்த உடுப்பு பிடிச்சிருக்காங்களா? அதுக்குள்ள உள்ள ஒன்று ஒழிக்கிறானே, யாரும் எடுத்துருவாங்களே? ஆட்டை போட்டுருக்கியா அக்காச்சி நீ? ஆ எங்க நேரம் போகுது? சரி பிடிச்சிருக்கா உடுப்பு நல்லா இருக்கு என்ன? அப்போ பார்த்தி நான் சொன்னேன் அவுட்டர் ஷூட்னு சொல்லி அவுட்டருக்கு போகிறோம், நாங்கள் ஷூட் பண்ணுறோம், எடுக்கிறோம். ஓகே சரி ஓகே சரி ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. அதான் கொடுத்தது. டக்குன்னு வாசிக்க போகிறான். யார் அது? அக்கா ஜீனு. அப்போ எல்லாரும் கிஃப்ட்டும் வருது. அம்மாட வந்துட்டு, அம்மாட வந்துட்டு, என்ன அக்காட வந்துட்டு, அந்த பழக்குழு கொடுத்ததா இப்ப? யார் மிஞ்சினது இப்ப? அண்ணாவா மிஞ்சினவன்? சரி இப்ப அண்ணா கொடுத்தது பழக்கூட. ரைட், உடைங்க உடைங்க. என்னடா இது பேர்சா? சவுண்டை காணல. வீட்டில் நல்லா பாட்டு பாடுங்க, கத்தி கேட்டோம், சத்தத்தை காணல. இப்போ கொஞ்சம் பிள்ளத்தை கதைங்க அப்பதான் நான் கேட்கும். என்னது? ஆ இது என்னது? சரி பிடிச்சிருக்கா? இப்போ ரெண்டுல எது பிடிச்சிருக்கு ரொம்ப? ஆ மிக்க வேண்டாம், இது எப்படி? சரி அதே பண்ணுங்க, அதே பண்ணுங்க, மற்றதே பண்ணுங்க. கிஃப்ட் நிறைய. அது என்னன்னு கேஸ் பண்ணுங்க.
பாம்பு
ஐடியா இல்லையா?
பாம்பு பைக் பண்ணி வச்சிருக்காங்க எனக்கு தெரியும்.
படிச்சு பாரு.
நாய் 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 வந்ததா?
பயமா? பாம்பண்ண பயமா அவளுக்கு? பாம்பண்ண பயமா?
அதுக்குள்ள நாய் நாய் வந்து
பாம்பண்ண பயமா? அப்போ ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு மலை பாம்பு, மலை பாம்பு தான் பார்க்கணும்.
சும்மா பாம்பு உள்ளே பைக் பண்ணுவோம். இல்ல இல்ல யாரு வந்து ஆவலா பாக்குறது நாய் இல்ல.
எந்த பாம்பு பிடிக்காது? ஒரு பாம்பும் பிடிக்காது. ஏன் பிடிக்காது? கா பல்லு புடினா கடிக்காது. உங்க உங்க பண்ணை இருக்குல்ல, பண்ணையில மலைப்பாம்பு கொண்டு வந்து வச்சு காட்டுறாங்க, போய் பாருங்க. அது கடிக்காது, பாம்பு கடிக்காது.
உங்களுக்கு மலைப்பாம்பு பிடிக்காதல்ல, அப்பயே கிஃப்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? சரி ஓப்பன் பண்ணி பாருங்க.
இருக்குமே என்னத்துக்கு வந்தாங்க.
வா, என்னடா இது கியூட்டா இருக்கு. என்ன என்னது பூனைக்குட்டியா? தூங்க சாக போகுது, பிரியாடுங்க. வா, அழகா இருக்கு என்ன? சரி, அப்போ உங்களுக்கு பிள்ளைக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் வந்திருக்கு பர்த்டேக்கு என்ன?
ஒண்ணுக்கு வைங்க, ஒண்ணுக்கு வைங்க.
பிடிச்சிருக்காப்பா அது பூனைக்குட்டி? அவ நித்ரா கொள்றார், நித்ரா கொள்ளட்டும் பா. சரி, கத்தும் அமைதி பாருங்க இருக்கா? கத்துதா? கதையை காணல, வந்ததுலேருந்து நான் தான் காய்ச்சிட்டு இருக்கேன். ஏதாவது கதைப்பீங்க, பாட்டு பாடுங்க, பேச்சு பேசுங்க.
அந்த நாயை கேட்டா கதைக்கும். அந்த நாயை கேளுங்க.
எது எது
நீங்க கேட்ட நாயை கேளுங்க. அது கொண்டு வந்து நீங்களா?
யாரும் சொல்லலை எங்களுக்கு உங்களுக்கு நாய்க்குட்டி பிடிக்க மாட்டேன் அப்படி கொண்டு வந்துருப்பேன் நாங்கள்.
மிக்கியை கொண்டு வந்த நேரம் அதை கொண்டு வந்துருக்கலாம். வேணாம்.
அதானே. அப்போ அவர் யார் உங்களுக்கு? அங்கிள். இப்போ அங்கிள் ஓடி போய் கொண்டு வர போறார், வெயிட் பண்ணுங்க.
ராஜி ராஜி வாயில நாயை கொண்டு வா.
சரி, இப்போ வந்த கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா? லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்கு, தர போகிறேன். இப்போ வந்துட்டு ஒவ்வொரு ஆள் கொடுத்தாச்சு. இது அண்ணா கொடுத்தாச்சு, அப்புறம் அம்மா கொடுத்தாச்சு, அக்கா கொடுத்தாச்சு. இப்போ இதில் வந்த கிஃப்ட்டில் வந்து கொஞ்சம் பேர் மிச்சமாக இருக்கணும், சரியா? இந்த பூனைக்குட்டி, அப்புறம் கேக்கு, அப்புறம் ஃப்ரேம் இருக்கு ஒன்று இருக்கு, அது கொடுத்தது. அதெல்லாம் ஒரு ஆள். யார் அது? இப்போ யார் மிச்சம்? யார் மிச்சம்? அப்பதான் மிச்சமா? சரி, ஓகே. அப்போ கிட்டத்தட்ட யார் என்ன சொன்னால் ஒட்டு மொத்தமாக உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் நீங்கள் தான் கடைக்குட்டியாமே. ஆ, உங்களோட நல்லா நிறைய பாசம் இருக்கும். பாத்தியா, உனக்கு அக்கா தாராரு, அண்ணா தாராரு, அப்பா தாராரு, அம்மா தாராரு, அம்மம்மா தாராங்க. என்ன அப்போ எல்லா கிஃப்ட்டும் முடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சரி, லாஸ்ட்டாக இருக்கிற பார்த்துருவோமா? சரி. வா, அழகான எங்கடா வேறு நிற்கிறாய்? டைனோசர் இல்லையா? ஓத்து எப்போ போனீங்கள்? தொண்டை வரைக்கும் வருதாங்களா? வருது இல்லையா? கதை கதைக்க மாட்டீங்களா அண்ணாவோட? நீங்க எங்க நீங்க போய்? பூங்கா இல்லையா? எந்த பூங்கா? கச்சேரியில் இருக்க ஓல்டு பாக்கா? சரி, ஓகே. இப்போ விஸ்வ யார் போட்டிருக்கு? அப்பா சுபாஸ்கரன். ஆ ஆ அப்போ கிட்டத்தட்ட எல்லா கிஃப்ட்டும் வந்தாச்சு. ஹாப்பியா பிள்ளைக்கு? ஹாப்பி. எவ்வளோ ஹாப்பி? எவ்வளோ கையால் காட்டுங்க. இவ்வளோ தானே?
மிக்கி மவுஸ் எழுதியிருக்காங்க.
பத்தாது. மக்கி அடிச்சு தள்ளி போட்டா கேப்படா.
சரி, அப்ப நிறைய ஹாப்பி பிள்ளைங்க என்ன? ரைட், சென்டருக்கு வாங்க. சரி, ஓகே. அப்ப வாழ்த்துக்கள் அம்மா. ஹாப்பியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். உங்களுக்கு அன்பான உறவு கிடைச்சிருக்கு, சரியா? நல்ல அன்பான அப்பா அம்மா, சேட்டை பண்றதுக்கு அக்கா, எல்லாம் வாங்கி தர்றதுக்கு அண்ணன், அதுவே காணும் வாழ்க்கையில வேற என்ன வேணும் என்ன? அப்படித்தானே? சரி, இப்ப படிச்சு நீங்க பெரிய ஆளா படிச்சு என்ன ஆக போறீங்க வளர்ந்து? டாக்டர் ஆகி யாருக்கு ஊசி விஷ ஊசி முதல்ல எனக்கு போடுங்க, வேலைக்கு போவீங்க இருக்கலா? சரி, ஓ அப்படி பாவி அண்ணா சாக்கல புரியாடி. சரி, இப்ப அண்ணாக்கு வந்து கொஞ்சம் வயசு போயிடும், போனா எல்லா வருத்தம் வரும், மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலி. இப்போ ஒளிமி நிற்கிறேன் எவ்வளோ நேரம், நரம்பு தளர்ச்சி எல்லாம் வரும். வந்தா எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், ஊசியெல்லாம் போடணும். ஆனால் காசு கேட்கக்கூடாது. ஓமா, காசு கேட்பீங்களா? ஆ, அண்ணாக்கு மட்டும் ஃப்ரீயாக செய்ய, அண்ணா பாவம் தானே என்ன? சரி, ஓகே, நன்றியா. சரி, வாழ்த்துக்கள். அப்போ பெரிய கனவா வச்சிருங்க, இப்போதான் நல்லா அது மாதிரி ஆகலாம். அப்போ கஷ்டப்பட்டு படிக்கணும் என்ன? இப்போ டாக்டர் ஆகல், பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் போய் வரலாம், நடந்தே போகலாம் பிள்ளைய மகனே. ஓ என்ன? சரி, ஓகே. அப்போ என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? ம், அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. சரி, வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது பிள்ளைக்கு? ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் அது? ஃப்ரேம் தான் பிடிச்சிருக்கா? சரி, ஓகே. சரி, அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? அம்மாவுக்கு எல்லாம் அப்படி சொல்ல, அப்பாண்டா அப்பா, அப்பா லவ் you அப்பா, உன்ன மாதிரி அப்பா எனக்கு கிடைச்சதே இல்லை, மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்காது, நான் வந்து கொடுத்து வச்ச பிள்ளை. அம்மாவுக்கு அம்மா நீ தார சூப்பர் சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் அப்பாவா போறேன் அப்படி அப்படி சொல்லணும். அம்மா நல்லா சமைப்பா வீட்டில், நல்லா சமைப்பா அம்மா வீட்டில். ஆ, அப்போ அக்கா நல்லா சாப்பிடுவாள்னே. ஓ சரி, நிற்காமா என்ன ஆடுவோமா? ஆ, என்ன இப்பயே களைச்சு போச்சு, நீ ஆட்டம் மாதிரி அப்படியா? சரி, ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? நாங்களா இப்போ பாடுவோமா? Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Olivia, happy birthday to you, may God bless you. இல்லடா, பிறந்த நாள் முடிஞ்ச அப்புறம் பாட்டு அடிக்கானு. சரி, காணும் காணும் அவனே முழுவாத்தி. சரி போடா, பாடு, நீ ஆடு பாடு ஆடல. ஆ சரியா தாங்க, ஓடி ஆடுவோம். ஆடல அவர் கிரியா நீங்க ஆடுவ. அக்கா ஓடி வா, அக்கா வாங்க.
நீங்க ஆடுற மாதிரி பாட்டை போடு, அப்பதான்
அக்கா ஒழுங்கு அக்கா வா வா. அதானே ஒலிவியா ஆடுங்க ஒலிவியா. ஆ கலாட்டு கலாட்டு எல்லாரும் இப்பதான் ஒலிவியா ஆடும். அக்கா ஆடியா. டேய் ஆடுங்கடா, அவ பாவண்டா, அவன் சாக போறான்டா வச்சு. நீங்க கூப்பிடுங்க உனக்கானே. எல்லாம் எல்லாம் போய்.